அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கன்னிராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் கடைசி வாரமான இருபத்தி எட்டாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் முடிவுக்கு வரப்போகும் உங்களுடைய பரதேச வாழ்க்கை நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விருச்சகத்தில் சுக்கிரனும் புதன் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாங்க. தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் அடுத்த ஏழு நாட்களில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் பலத்தோடு இருக்கிறாருங்க. சனி பகவான் பலத்தோடு இருக்கிறாரு. செவ்வாயும் யோக பலத்தோடு இருக்கிறார் என்பதால் உங்களுக்கு இந்த வாரம் நற்பலன்களே அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் தாரமான தாராளமான பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூட்டு தொழில் லாபகரமாக இருக்குங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்கள் வீட்டு பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. புதிய வாகன யோகம் அமைய இருக்குது. புதிய வீடு கட் கட்டவும் வங்கி கடன் கிடைக்க இருக்குதுங்க. சகோதரர் நல்லிணக்கம் ஆகுங்க. அரசாங்க அனுகூலங்கள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள ஏழு நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் அதிக அலைச்சலையும் உழைப்பையும் வெளியூர் பயணங்களையும் ஏற்படுத்துவாருங்க. செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. புதன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக மாற இருக்கிறாரு. பணவரவு போதுமான அளவிற்கு இருப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மீனராசியில் உள்ள ராகுவினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க, சற்று கவனமாக இருங்க. குருவினுடைய அம்சம் ராகுவிற்கு சேர்வதால எளிய சிகிச்சையினாலேயே குணம் தெரியுங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் இந்த வாரத்தில் அதிகரிக்க இருக்குதுங்க. குரு சுக்கிரன் சுப பலத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க.
புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. கருவுற்று இருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குது. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவிற்கும் இந்த வாரத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இந்த வாரத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குது. கன்னிராசினியர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வீடோ நிலமோ மலை மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசியில் உள்ள சனி பகவான் கும்பராசியை நோக்கி செல்வது நன்மைகளையே அளிக்க இருக்குதுங்க. கோல்சார விதிகளின்படி மேலதிகாரிகள் நியாயமாகவும் ஆதரவாகவும் நடந்து கொள்வார்கள். தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவாங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஊதிய உயர்விற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் நான்காம் தேதி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்துறையினருக்கு லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு ஏற்பட்ட பின்னடைவு படிப்படியாக குறைய ஆரம்பிப்பதை அனுபவபூர்வமாக காண முடியுங்க. புதிய கடைகள், தொழிற்சாலைகள் திறப்பதற்கும் கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. அதே மாதிரி புதிதாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கன்னிராசினருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்குது. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புத்தகத்தை கையில் எடுத்தாலேயே உறக்கமும் சோர்வும் சோம்பலும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம சோர்வு நீங்குங்க. மீண்டும் படிப்பில் மனம் படியுங்க. தினமும் காலையில் எழுந்தும் சிறிது நேரம் ஹயக்ரீவர் சோஸ்திரத்தை படிப்பதும் காதால் கேட்பதும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதிலிருந்து தியானம் செய்தால் சோர்வும் உறக்க உணர்ச்சியும் நீங்கிவிடுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகளும் உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரக நிலைகள் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. விளைச்சல் திருப்தி தருங்க. தேவைக்கு அதிகமான மழையினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு நிதியுதவி கிடைப்பதால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு, கன்னிராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அளித்தரும் கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் தெய்வ பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் அதிகரிக்குங்க. வருமானமும் திருப்திகரமாக உள்ளதால செலவுகளை எளிதில் சமாளித்து விட விடுங்க. சில பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் வாய்ப்பு உள்ளது. குரு சுக்கிரனுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்குங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரையாதிபதி சூரியன் நான்காம் இடத்தில் இருப்பதால தேவையற்ற பகைகள் உருவாகும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல ராசிக்குள் கேதுவும் சப்தமத்தில் ராகுவும் இருப்பதால் வீட்டுக்குள் திடீர் வாக்குவாதங்கள் உருவாகுங்க. அதை வளர விட வேண்டாங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. தேவையற்ற கடுமையான வார்த்தைகளை பேச வேண்டாங்க. பண விவகாரங்கள் கையாள்வதில் கவனமாக இருங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருப்பதி, குணசீலம் ஆகிய திருக்கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.